பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து உங்க மேல ரொம்ப அன்பு வைத்திருக்கிறார். அவருடைய அன்பு மாறாத ஒரு அன்பு. மனுஷருடைய அன்பு மாறிடும், ஆனால் ஆண்டவருடைய அன்பு மாறாது. சிலர் உங்களை ரொம்ப நேசிப்பாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் வைப்பாங்க, அன்பாக இருப்பாங்க. கொஞ்ச நாள் சில காரியத்தில் நீ இப்படிப்பட்ட ஆளாக இருப்பேன்னு எனக்கு தெரியாது, உன்கிட்ட இப்படி ஒரு குணம் இருக்குன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்துருக்கீங்களா? நான் இப்படிலாம் நினச்சேன், நீ இப்படிலாம் இருக்கிற அப்படின்னு நம்முடைய குணத்தை பார்த்து சில தவறுகளை பார்த்து நம்மளை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி கிடையாது. அவருடைய அன்பு மாறாது. பாருங்களேன், லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்துல, நான் அவர்களை கைவிடவும் வெறுக்கவும் மாட்டேன். இஸ்ரவேல் மக்களை குறித்து சொல்றார். இந்த மக்களை ஆண்டவர் தான் தெரிந்து கொண்டார், ஆண்டவர் தான் அழைச்சார், அவங்களுக்கு அற்புதம் செய்த நடத்தி கொண்டிருக்கிறார். அப்பப்போ முறுமுறுப்பாங்க, அப்பப்போ ஆண்டவரையே குறை சொல்லுவாங்க, ஊழியக்காரனுக்கு விரோதமாக கல்லை எடுப்பாங்க, ஊழியக்காரனை கொல்ல முயற்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஜனம் ரொம்ப சேட்டை பண்ணாங்க. நம்ம கூட சேட்டை பண்ணுறோம்ல, ஆண்டவர்கிட்ட அவரை துக்கப்படுத்துகிற மாதிரி அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சிடறோம்ல. அப்போ ஆண்டவர் வெறுத்துருவாரா? ஆண்டவர் சொல்ல, நான் எப்படி வெறுக்க முடியும்? நான் வெறுக்கவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். பிள்ளைகள் தப்பு பண்ணா தகப்பன் வெறுத்துருவானா? இல்லை, அடித்து சரிப்படுத்துவார். என்ன அந்த அன்பு, அதனால வெறுக்க மாட்டார். அதே மாதிரி தான் ஆண்டவரும் கூட உங்களுடைய நான் உன்னை வெறுத்து விடவில்லை, உன்னை கைவிடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்றார். இல்லை, நான் தப்பு பண்ணிட்டேனே, ஆண்டவருக்கு பிரியமில்லாத செஞ்சிட்டேனே, ஆண்டவருக்கு அவமானத்தை கொண்டு வந்துட்டேனே, கர்த்தரை தேடாமல் இருந்துட்டேனே, நான் இந்த மாதிரிலாம் சோர்ந்து போய் ஆண்டவரை குறித்து குறை சொல்லிட்டேனே, முறுமுறுத்துட்டேனே அப்படின்னு நினைக்கிறீங்களா? எப்போ அதை தப்புன்னு உணர்ந்தீங்களோ அப்போவே அவருடைய அன்பு உங்களை நெருங்கி வர ஆரம்பித்து விட்டது. நான் எப்படி உன்னை மறக்க முடியும்? நான் எப்படி உன்னை வெறுக்க முடியும்? நான் எப்படி உன்னை கைவிட முடியும்? நீ என்னுடைய பிள்ளை தானே, என்னுடைய மகள், என்னுடைய மகன், நான் எப்படி வெறுக்க முடியும்னு ஆண்டவர் சொல்றார். நான் உன்னை வெறுக்கவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன்னு சொல்லி. அவருடைய அன்பு எவ்வளோ ஆச்சரியமான அன்பு இல்லை? அப்போ அந்த ஆண்டவருக்கு நீங்கள் சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய அன்பு மாறாத அன்பு, நான் தான் அந்த அன்பை புரிஞ்சு கொள்ளாமல் தப்பு பண்ணிட்டேன், உம்மை வேதனைப்படுத்திட்டேன், முறுமுறுத்துட்டேன், உம்மை விட்டு விலகிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. நீர் கைவிடாத தேவன், என்னை கைவிடாதபடி நடத்த உங்கள் கரத்தில் மறுபடியும் என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. அவர் சந்தோஷமாய் உங்களை அணைத்து கொள்ளுவார். அப்படி ஒப்பு கொடுக்குறீங்களா? உங்களுக்கு தெரியுதில்ல, ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, உள்ளுக்குள்ள பாதிக்குது, பிரச்சனையா இருக்குது, ஆண்டவரை சந்திக்க பயமா இருக்குது, போய் பேசக்கூட கஷ்டமா இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, இல்லை நான் உன்னை கைவிட மாட்டேன், தைரியமா வான்னு சொல்லுகிறார். அவருடைய கரத்தில் உங்களை கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, இந்த மகன் இந்த மகள் பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், பாவம் செய்துட்டேன், ஆண்டவரை துக்கப்படுத்திட்டேன், என்னையும் அவர் நேசிக்கிறாரா, கைவிடாம நடத்துவாரான்னு நினைக்கிறாங்க. நீங்க இப்ப கைவிடாத தேவன், வெறுக்காத தேவன் என்பதை விளங்க பண்ணுங்க. உங்க கரம் உங்க மேல அமரட்டும். இப்பொழுதே அப்படி துக்கம் மாறட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும், மன மகிழ்ச்சி வரட்டும், சோர்வுகள் நீங்கட்டும். நீர் கைவிடாத தேவன் என்பதை விளங்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.